ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம அந்த அண்ணன் பையனோட மேரேஜ், அதோட மறு வீடு, மூணாவது வீடு விருந்துன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஓடிடுச்சு.
நீ ஒரு பெற்ற புலி என்று படையப்பா.
அதனால் லியோவையும் சரியாக கவனிக்க முடியல. அதாவது சரியாக கவனிக்க முடியலன்னா எப்படின்னா, அதுக்கு வந்து இந்த மாதத்துக்கு ஒரு தடவை இன்ஜெக்ஷன் போடுவோம் இல்லையா, அது ஒன்று. அதுக்குண்டான இந்த பெடிகிரி, எலும்பு, பிஸ்கட்டு இதெல்லாம் வந்து தீந்துடுச்சு. அப்புறம் சாப்பாட்டை மட்டும் வச்சு தான் மெயின்டைன் பண்ணிக்கணும். அதனால் கொஞ்சம் மூட் அவுட்டாக இருந்தேன். இன்றைக்கி அவனுக்கு தேவையான பிஸ்கட்டு, எலும்பு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கு இன்ஜெக்ஷன், அதை வேக்சின் சொல்லுவோம் பாருங்க, அது இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. அது கொண்டு அந்த நம்ம லியோவுக்கு தேவையான எல்லாம் திங்கிற ஐட்டம்லாம் என்னென்ன வாங்கியிருக்கோன்றதை பார்க்கலாம் ஒன் பை ஒன்னா. தரணி சார்
என்னப்பா?
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வரலாம்.
இந்தா எடுத்துட்டு வா.
தர்ணிஸ் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். லியோ இந்த அதுக்குள்ளே எங்கேயோ இது பண்ணி நனைஞ்சிட்டு வந்துட்டான் பாருங்க. இந்த பாருங்க, தடத்தை பாருங்க, இந்த ஈரத்தை பார்த்தா விட மாட்டேங்கிறேன் பாருங்க. எங்கே ஈரம் இருக்கோ அங்கே அவன் இருக்காங்க. நீர் நாயின்னு பேர் வச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
போ, எடுத்துட்டு வந்தாச்சு.
எடுத்துட்டு வந்தா சவா அப்படியே மேலே போகலாம். ஏன்ட்ட ரெண்டு கொடு, வாங்க மேலே போய் பார்ப்போம்.
போ, மேல போ.
லியோ, டேய் தம்பி, இதுக்கு வந்து நீர் நாயின்னு பேர் வச்சிடலாம்டா.
என்னப்பா? ஆ, வச்சிடலாம்.
ஆ ஆமாம்,
நீர் நாய் நல்லா இருக்குல்ல?
போய் நீர் நாயின்னு வச்சா சரியா இருக்கும். ஏன்னா இப்போ பாரு, அந்த தண்ணிக்குள்ளே படுத்தாலும் முடியும்.
எந்நேரமும் நீர்ல தான் இருக்கு.
அப்படி எப்படி வரா லியோ, இங்கிட்டு வர, நீ இப்படி வா. அந்த பக்கம் மோடம் மேலே மேலே மேகத்தை காட்டேன். அருமையாக கரு மேகம் போட்டு அந்த சூரியன் அதுக்குள்ளே ஒளிஞ்சு எப்படி இருக்கு பாருங்க. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பாருங்க, எல்லாம் மழை பேஞ்சிட்டு இருக்கு. மலையில மேற்கு தொடர்ச்சி மலையில மழை பெய்யுது. தம்பி தெரியுதாடா?
ஆ, தெரியுதுப்பா.
சரி ஓகே, என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னு பார்ப்போம்.
பேஞ்சிட்டு இருக்குல்ல. இந்தாப்பா.
இது பெடிகிரி.
லியோக்கான பெடிகிரி.
மொதல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெடிகிரின்னு சொல்லி வந்து ஒரு 100 கிராம் 200 கிராம் பாக்கெட் தான் வாங்குவோம் லியோ குட்டியாக இருக்கும்போது. அப்புறம் வந்து என்னாச்சு, அரை கிலோ ஆச்சு, அப்புறம் 1 கிலோ ஆச்சு. ஆனால் 1 கிலோ பர்ஃபெக்டாக 1 கிலோ இருக்காது, சில்லறையாக தான் இருக்கும். இதுவுமே பாருங்க, 2.8, 3 kilo 4 கிலோன்னு வராது.
இது 2.8 kg, 2.75 KG.
2.2, 2.8.
இங்கே போட்டு.
இப்போ இந்த அளவுக்கு வாங்கினா தான் இவனுக்கு கட்டுப்படி ஆகும்னு வாங்கியாச்சு. ஏன்னா இது ரொம்ப விரும்பி சாப்பிட்றான்.
ஆமாம்,
அடுத்தாப்புல இது என்ன பிஸ்கட்?
பிஸ்கட்.
இது என்ன பிஸ்கட்டு?
இது சிக்கன் பிஸ்கட் ஃப்ளேவர்.
சிக்கன். ஆமாம், ரியல் சிக்கன் பிஸ்கட். முதல் வந்து மட்டன் பிஸ்கட் வாங்கி கொடுத்தான்.
ம்.
அழகா லியோ மாரியே நாக்க தொங்க போட்டிருக்கான் பாருங்க. சரி, இவனுக்கு லியோ வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. பிஸ்கட். அடுத்து என்ன வாங்கணும்?
ஸ்டிக்கு. அது மட்டன் ஸ்டிக்குன்னு நினைக்கிறேன்.
ஸ்டிக்கு. அந்த ஸ்டிக்கு, இந்த ஸ்டிக் ஐட்டம்.
இது அந்த இது வந்து போட்டால் ரொம்ப நேரம் கடிச்சிக்கிட்டே அப்படியே.
இது வந்து மட்டன் ஃப்ளேவரு. அதாவது டைம் பாஸுக்காக ஒரு 10 நிமிஷம், எப்படியும் 10 நிமிஷம் ஆகுது கடிச்சு சாப்பிட.
ம். ஆ ஆ.
மெல்ல மெல்ல இது கடிச்சு சாப்பிட்றதுக்கு 10 நிமிஷம் ஆயிரும்.
ம்.
இந்த மட்டன் ஃப்ளேவர்.
ஆ, அந்த போன்ஸ்.
அடுத்து என்ன வாங்கியிருக்கான்? இந்த எலும்பு, கால்சியம் போன்னு சொல்லி வந்து சின்னதாக இருக்கும்ல, இது வந்து
ஆ, கால்சியம் போன். ஆ, சின்ன போனாக இருக்கு. இது வந்து இது மில்க் போன் பா அது.
அதாவது மில்க் மிக்சிங் ஆகி தான் இருக்கும். பெரிய போன் இது. ரைட்.
இப்போ அப்படியே பாருங்க, லைட்டாக வெயில் அடிக்குது, அதனால நிழல் தேடி போயிட்டான் பாருங்க.
நிழல் தேடி லியோ.
இவனுக்கு வந்து ஒரு செல்லமா ஒரு பட்டப்பேர் வைக்கலாம்னு இருக்கேன், நீர் நாயி இல்லைன்னா நிழல் தேடி அப்படின்னு. இதுல எது நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
நீ
எப்பா பாரு தண்ணியிலே தாங்க, அதுவும் சாக்கிற மாதிரி இருந்தாலும் சரி அவனுக்கு தேவை தண்ணி, அவனை குளிக்க வைக்கிறது.
அந்த குளிர்ச்சியான பிளேஸு.
ஆமா, இந்த இது பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி இப்போ வாங்கல, இன்னும் ஒரு இது போன டைம் வாங்கினது இந்த ஸ்டிக். இது வந்து
அரை மணி நேரம் அது மேலே ஆகும்.
எப்பயாவது ரொம்ப உங்களுக்கு நம்ம வளர்க்கக்கூடிய டாக்ஸ் அந்த பப்பிகள் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுதுன்னு வைங்க, சாப்பாடு கேட்டுக்கிட்டு ரொம்ப எப்போ வச்சாலும் சாப்பிடும் சாப்பாடு. அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணும்போது இதில் ஒரு ஸ்டிக்கை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா காலி பண்ணவே முடியாது. ஒரு நாள் பூரா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, டயர்டாகி போயிடும். நல்ல பொழுதுபோக்கு.
ம்
இந்த மாதிரி ஸ்டிக்கு வேணால் பொழுதுபோக்குக்கு வாங்கி இந்த ஓயாமல் நம்ம சாப்பிடும்போது நாக்க தொங்க போட்டு உட்காரும் பாருங்க, டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு சில டைமில் நம்ம கெஸ்ட் எல்லாம் வந்தப்போ. அப்போ என்ன பண்ணோன்னா இந்த ஸ்டிக்கை கொடுத்தோம். கொடுத்துட்டோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக கடிச்சாலும் திங்க முடியாது, நல்ல யூஸ்ஃபுல்.
ம்
அந்த மாதிரி டயத்துக்கு இது பயன்படுத்துறதுக்காக இதை வச்சுருக்கோம். ரைட், இப்போ வேற ஒன்றும் இல்லை, இது வாங்கியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? என்னடா தம்பி என்ன பண்ண போகிறோம்?
என்னப்பா? ம் இந்த
நம்ம வாங்கிட்டு வந்த பொருள்லேருந்து ஒன்று ஒன்று அப்படி வச்சுருவோம்.
ஒன்று ஒன்று வச்சு.
லியோன்னு கூப்பிட்டு சாப்பிட சொல்லுவோம். எதை வந்து விரும்பி சாப்பிடுது அப்படின்றத பார்ப்போம்.
ஆ சரிப்பா சரிப்பா.
சரியா? ஆ, மொதல் எடுத்து வச்சுருவோம்.
ம்
ஏ சரி, இது வா, ஆ ஸ்டிக் எடுத்துக்க.
ஆ ஸ்டிக்கு
இப்போ நம்ம இங்கே கூட வைப்போம். இப்போ லியோ கூடவே வர்றானேடா, அவன் என்னடா செய்யுது?
என்ன செய்யுது?
ஸ்டே சொல்லிடுவோம். லியோ இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, சிட்.
ஆ லியோ.
இவன் நிழல் தான் செட் ஆகும் உனக்கு. இங்கே வா, sit sit sit, stay Leo, stay, ah stay stay அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
ஆ கேட்குறேன்னு பார்ப்போம்.
கேட்குறானு தெரியல. ம் சரி, இங்கே கூட வைப்போம்.
ம்
உட்கார.
வரேன் வரேன் வரேன்.
ஏய் ஸ்டே, சிட் சிட், ஸ்டே.
அங்கேயே இருக்கணும்.
ஆமாம், அங்கேயே இருக்கணும். ஓகே தம்பி, இப்போ கொஞ்சம் பிஸ்கட் வச்சுக்கோங்கண்ணா.
ம்
இப்படி வச்சுருவோம்.
ம்
ஓகே, இது பிஸ்கட்டு எடுத்து வைடா.
ம் இந்த பெடிகிரி
நீ ஒரு பக்கம் பெடிகிற வைடா, அப்படியே கொஞ்சம் தள்ளி வை, சும்மா ஒரு கை வை, அப்படியா அங்கே வை.
எவ்வளோ எவ்வளோ ஓகேவா?
ரைட்டு, இப்போ இந்த இது ஒன்று வைப்போம். அப்படி எடுத்து வை, வை அப்படி. இது ஒன்று வச்சுருவோம்.
ஸ்டிக் ஒன்று ஓகேவா?
ரைட்டா? அங்கே ஒன்று வை, ஸ்டிக் வை. ஏய் செட். இவனை கண்ட்ரோல் பண்றது எவ்வளவு பெரிய பாடு பாருங்க. ஏன்னா கண்ணு முன்னாடி அருமையான ஐட்டமா வச்சுட்டியா?
இந்த ஆ
இந்த போன் இங்க வைக்கிறேன். அதே இந்த போனை பக்கத்துல வை. இல்லை இல்லை, போன் அங்கே வை. அந்த குச்சிங்க ஆமா தள்ளி கூட வை, ஏன்னா அது வெள்ளை கலரா இருக்குது. தள்ளி வை. ரைட்டு. ஏய் செட், அவ்வளோதானா? நான் வாங்கின ஆயிட்டான்.
லியோ. ஆ லியோ இங்கே வா.
கூட்டு போ, கூட்டு போ, கூட்டு போ லியோ.
ஏன்ட்ட இருக்கு, ஏன்ட்ட இருக்கு. லியோ இங்கே வா, இங்கே வா.
டேய் கிளம்பு.
இங்க வா.
என்னடா சீர?
ஆ விட வா.
பொறு பொறு.
Sit.
Leo stay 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 sit stay. அங்கே கேமரா கிட்ட தான் உட்காந்துருக்கு. போன் வச்சுருக்கோம், ஸ்டிக் வச்சுருக்கோம், பெடிகிரி இது. ரைட், இப்போ நீ அங்கே சைடில் நின்னுங்க. பாருங்க, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 ஐட்டம் இருக்கு. லியோ ஃபர்ஸ்ட் வந்து எதை சாப்பிட்றான்னு பார்ப்போம். லியோ கம், லியோ வா வா வா, இங்கே வரு.
இங்க வா லியோ.
வா வர்ஷினி, எடுத்து எதை சாப்பிடுன்னு பார்ப்போம்.
ஆ லியோ இங்க பாரு.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, தள்ளி வா. வெயிலுடா பயங்கரமாக யோசிக்கிறேன். இப்போ வந்து நான் வெறும் காலில் தான் நிற்கிறேன். தம்பி நிற்கிறேன்.
ஆமா
அந்த அளவுக்கு சூடு இல்லை, அதனால் அவனுக்கும் சுடாதுன்னு நினச்சி பார்த்தா ஆனால் சுடும் போல இருக்கு. பாருங்களேன், நிழல்லே உட்காந்துருக்கான் பாருங்க, பக்கத்துலேயே வர மாட்டேன்றேன். ரைட், இப்போ நம்ம நிழல்ல கொண்டு போய் வச்சு பார்ப்போம். மிஷின்ஸ் என்னமோ ஃபெயிலியர் இல்லை, அது மாதிரி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நீ அங்கிட்டு போய் வைப்போம்.
போ.
எடு எடு. ரைட், அந்த நிழல்ல வைப்போம், என்ன நடக்குதுன்னு வைப்போம். இப்படி தம்பி, இப்படி ஒன்று இப்படி வைப்போம். இங்கே வை. பெடிகிரி. ஆ ஆ ரைட். இப்போ லியோ அங்கேருந்து வர சொல்லு. வா லியோ,
லியோ இங்க வா.
இந்தா இந்தா வா.
லியோ லியோ ஆரிசா எது சாப்பிட்ற எது சாப்பிட்ற எது சாப்பிட்ற?
அதாவது பார்த்தீங்கன்னா வெயில் இந்த லேபர் டாக் இனமே நான் பார்த்துட்டேன். வெயில் கொஞ்சம், அதாவது இந்த 30 டிகிரி 40 டிகிரின்னு சொல்லுவாங்க, அந்த வெயிலாம் தாங்க மாட்டேங்குது. மேலே மொட்டை மாடியில் சுடலை செய்யலாம்னு சொல்லிட்டு நிழல்ல போய் வச்சா நிழல்லையும் சாப்பிட மாட்டேங்குது. நிழல் தேடியே போய்கிட்டு இருக்கு. இது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஈரமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த தண்ணியில் போய் படுத்துக்கணும், நிழல் தேடிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அதனால இப்போ என்ன பண்ண போறோம்னா, அந்த டெஸ்ட்டை நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சு பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம லியோ வந்து வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு விஷயம், அங்கேருந்து கொண்டு வரும்போது பாருங்க, இது பக்கத்தில் கொண்டு வரும்போது பாருங்க, இந்த பாக்கெட்டு ஸ்ட்ராங்காக இல்லை போல இருக்கு, உடஞ்சி போச்சு. மேலேருந்து கொண்டு வரும்போது டக்குன்னு தெரிச்சு விழுந்துருச்சு. அப்புறம் இந்த பக்கெட்டில் அள்ளி வச்சிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக வைப்போம். இது வந்து பெடிகிரி. ரைட், பெடிகிரி. அப்புறமா ஒரு போன் வைப்போம், ஒரு போன் வைப்போம். அப்புறமா இந்த ஸ்டிக்கு வைப்போம், ஸ்டிக்கு வைப்போம் அப்படி. அதுக்கப்புறம் இதுக்கு பிடிச்ச பிஸ்கட் இதுக்கு பிடிச்ச பிஸ்கட், இதுக்கு பிடிச்ச பிஸ்கட் கொஞ்சம் வச்சுருவோம். அடுத்து என்ன இருக்குது? இந்த ஸ்டிக்கு, ஒயிட் கலர் ஸ்டிக்கு. இந்த ஒயிட் கலர் ஸ்டிக்கு வெள்ளையாக தெரியுறதுனால இப்போ நடுவுலேயே வச்சுருவோம். எதை இப்போ தேடி வருதுன்னு பார்ப்போம். ரைட், இப்போ நம்ம லியோவை கூப்பிடுவோம். லியோ, இப்போ லியோ வந்து என்ன பண்ணும்னா, நம்ம பொதுவாக ஈட்டுன்னு எதையாவது கையை காமிச்சா தான் சாப்பிடுது. பக்கத்தில் ஆள் இல்லாத போனா எப்படி வேணாலும் சாப்பிடும். நம்ம இருக்கும்போது இதை ஈட் அப்படின்னு சொன்னா தான் சாப்பிடுது. அதனால என்ன பண்ணுறேன், ரெண்டாவது அது அங்கேருந்து இங்கே வர்றதுக்காக சின்ன சின்னதாக நான் பிஸ்கட் இப்படி போட்டிருக்கேன். இதை சாப்பிட்டுக்கிட்டே வருதுன்ற பட்சத்தில் எதை வந்து கை வைக்குதுன்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து அந்த ரூம்குள்ளே நிற்க போகிறேன். நின்றுக்கிட்டு லியோன்னு கூப்பிட்றேன். வந்து என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். லியோ வா. Eat eat eat. பெடிகிரி தான் சாப்பிடுது. அது என்னன்னா, நான் உள்ள நின்றுக்கிட்டேன்ல, என்ன பக்கத்துல இருந்து காட்டு. உள்ள நின்றுக்கிட்டேன்ல, நான் சொன்னாதான் சாப்பிடணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எவ்வளோ நேரம் அது அப்படியே இருக்க முடியும்? அதுக்கு ஃபர்ஸ்ட் பெடிகிரி தான் பிடிச்சிருக்கும் போல இருக்கு. சும்மா இப்படியே பக்கத்துல வந்து காட்டு, அப்படியே உட்காந்துக்கு. அந்த பெடிகிரி நல்லா மிச்சர் இது அதுக்கு வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும் போல இருக்கு. பிஸ்கட்டை கூட விரும்பி சாப்பிடலாம். பெடிகிரியை காலியே பண்ணிருச்சு. அடுத்து எதை சாப்பிடுதுன்னு பார்ப்போம். Eat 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 Leo eat. பாருங்க, அடுத்து பிஸ்கட் சாப்பிட்றாரு. அதாவது அதுக்கு இதமா இருக்கக்கூடிய பிஸ்கட் சாப்பிட்றாரு. அது நம்ம பொதுவா ஈட்னா சொல்லி சாப்பிட்ற மாதிரி பழகிவிட்டோமா, அதுக்கு அது வந்து தனியாக செலக்ட் பண்ண தெரியலன்னு நினைக்கிறேன். நம்ம எதை காட்டி ஈட்டுன்றோமோ அதை தான் சாப்பிடுது. ஆமாம், பாருங்க, இங்கே ஒரு ஸ்டிக்கு ஃப்ரீயாக இருக்கு. இப்போ பிஸ்கட்டை பூரா காலி பண்ணிருச்சு. இப்போ அடுத்து எதையும் சாப்பிடுதா, அதுவாக சாப்பிடுதா, இல்லை நம்ம சொன்ன பின்னாடி சாப்பிடுதா? நம்ம லியோ ஈட். ஸ்டிக்கை எடுத்துருச்சு. இதை எடுத்த வருஷ கணக்கில் ஆகுமே சாப்பிட்றதுக்கு. Leo eat, stick stick eat eat, இந்தா eat. Jump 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 jump. ஏவா, அவ்வளோதாங்க. இப்போ இதை இந்த ஸ்டிக்கை கடிக்க ஆரம்பிச்சான்னா எப்படியும் ஒரு 10-15 நிமிஷம் ஆகும். Leo sit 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 eat.
அப்படியே போ லியோ. இப்போ வந்து லியோ ஒரு 10-11 மணி இருக்கும். நல்ல ஹெவியான சாப்பாடு. பொதுவாக டாக்ஸ், நம்ம வளர்க்கக்கூடிய டாக்ஸ் வந்து நல்லா சாப்பிட்டுருச்சுன்னா நம்ம பேச்சவே கேட்காது கொஞ்ச நேரத்துக்கு. ஏன்னு கேட்டால் அதோட பசிக்கும் போது நம்ம ஏதாவது இந்த மாதிரி ஸ்நாக்ஸோ சாப்பாடோ கொடுக்கும்போது தான் அது நம்ம பேச்சை கேட்கும். நல்லா சாப்பிட்ருச்சு. அதனால நான் நினைச்சேன் இது எதையுமே சாப்பிடாதுன்னு நினைச்சேன். அதேமாரி நம்ம வச்சு பார்த்தோம், மேலே வெயில்னு சொல்லி இங்கே கீழே வந்தோமா, கீழே வந்தோமா என்ன ஆயிடுச்சுன்னா, நான் தனியாக முதல் இப்படி சொல்லி பார்க்குறேன், ஈட்டுன்னு சொல்லி பார்ப்போம்னு பார்த்தா வந்து வெயிட் பண்ணுது. அதாவது தனிப்பட்ட முறையில் எதையாவது காட்டணும்னு அது விரும்புது. நான் பொதுவாக நான் என்ன சொல்லிட்டேன், அது எதை விரும்புதுன்னு பார்ப்போம்னு தான் நான் சொன்னேன். அதனால இப்போ என்னால் தனிப்பட்ட முறையில் ஈட்டுன்னு சொல்ல முடியல. இப்போ அது கன்ஃபியூஸ் ஆகி உட்காந்துருச்சு. அப்புறம் நான் சரி ஒருவேளை தனியாக வந்து சாப்பிடுதான்னு ரூம் போய் ஒளிஞ்சு பார்த்தேன். அப்பயும் அது வந்து நம்ம சொல்லட்டும்னு எதிர்பார்த்து உட்காந்துருக்கு. இப்போ வந்து சரி நம்ம எடுத்து கையில இந்த ஈட்டுன்னு சொல்லணும்னு சொல்லி சொல்லும்போது அந்த பெடிகிரியை தான் சாப்பிட்டுச்சு. அடுத்து பிஸ்கட்டை சாப்பிட்டுச்சு. அடுத்து அந்த ஸ்டிக்கை எடுத்துட்டு போயிடுச்சு. அங்கே பாருங்க, அது போய் தனியாக போய் உட்காந்து அந்த சாக்கில் அதுக்கு தேவையான இடத்துல உட்காந்து சாப்பிட போயிடுச்சு. வாயில வச்சிருக்க பாருங்க பக்கத்துல. லியோ பாய் சொல்லு, பாய் சொல்லு. தூக்கம் கண்ணை சொக்கிருச்சு அவனுக்கு. பாருங்க வெளியில வெயில் எவ்வளோன்னு அப்படியே காட்டு. வெயில் சரியான வெயிலுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல மோரம் போட்டுருந்துச்சு, இப்போ வந்து வெயில் பயங்கரமான வெயில். பாருங்க லியோ அந்த இதை சாப்பிட்டுட்டான். 10 நிமிஷம் இருக்கும், சாப்பிட்டு முடிச்சிட்டான். இப்போ இதை வந்து சாப்பிட்றான்னு பார்ப்போம். இன்னும் 2 ஸ்டிக்கு, அதான் ஒரு போனும் இதுவும் மிச்சம் இருக்கு பாருங்க. வா வா லியோ, ஈட், வாடா வாடா, ஈட் ஈட் ஈட். இங்கே இருக்கு பாருடா. நம்ம சொன்னாதாங்க சாப்பிட்றேன். அவன்கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டே தாங்க. வெயிட் பண்றானா, இப்போ நம்ம எடுத்து கொடுத்து ஈட்டுனா தான் சாப்பிடுவேன். லியோ எதை சாப்பிட்ற? நான் ரெண்டையுமே காட்டுறேன், நீ எதை சாப்பிட்றேன்னு பார்ப்போம். ரெண்டையுமே கொடுக்குறேன், நீ எது வேணுமோ எடுத்துக்க. ஈட். எலும்பு எடுத்துட்டேன் பாருங்க, இது வேணான்னு முடிவு விட்டேன். Okay okay, jolly, enjoy enjoy enjoy. உட்கார் உட்கார், sit sit, eat eat eat. Leo எல்லாத்துக்கும் பாய் சொல்லு. Bye bye. High five high five high five high five. இங்கே பாரு, high five high five. Very good. எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டாருங்க. கிளம்பிட்டான். ஏன்னா அவனுக்கு உணவு கிடைச்சிருச்சுல. லைட்டாக கையை தூக்குனேன், அவங்களுக்கு தெரிஞ்சேன்னு தெரியல. இப்போ இதை முடிச்சுட்டு வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைங்களை கூட அதாவது நம்ம லாங்குவேஜ் பேசி புரிய வைக்கக்கூடிய குழந்தைகளை வளர்க்குறது எவ்வளோ சிரமம். இதுக்கு நம்ம பாஷையும் புரியாது, அதோட ஆக்டிவேஷன், அதோட குணங்கள், அது மைண்டில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்குன்றது நமக்கு தெரியாது. அதனால இந்த மாதிரி பப்பீஸ்லாம் வளர்க்குறது உண்மையில் திறமையான காரியம். ஒரு சிலர்லாம் என்னென்னமோ ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க. நம்ம இவ்வளோ வேலைகளுக்கு மத்தியில் ஒரு பப்பியை வளர்க்குறது பெரிய விஷயம். இப்போ நம்ம லியோவை வளர்த்து அதுக்கு ஒரு சில ட்ரைனிங் கொடுக்குறோம். அது ஒரு சில டைமில் மைண்டு எந்த டைமில் சோகமாக இருக்குது, எந்த டைமில் சந்தோஷமாக இருக்குன்னு தெரிய முடியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு டாக் வளர்த்து ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும்போது கண்டிப்பாக செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்கும். ஒரு டாக் அனிமல்ஸ் வந்து வளர்த்து பழகிட்டோம்னா நம்ம எதை வேணாலும் வளர்க்கலாம், அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா இப்போ இது வந்து நம்ம 4 மாதம் ஆச்சு, இதோட கேரக்டர் ஒன்று ஒன்றா இப்போ தான் கற்றுக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் உங்களோட பப்பீஸை வளர்க்குறதுல எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளோ அதை புரிய எவ்வளோ கஷ்டப்பட்டு புரிய வச்சு வளர்க்குறீங்க அப்படின்றத கொஞ்சம் தயவு செய்து முடிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற ஒரு அருமையான வீடியோவில் இதே போல் மீட் பண்ணுவோம். பாய்.